எல்லோருக்கும் வணக்கம். முதலாவதாக அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பல சோதனைகளையும் தாண்டி கழகத்தை மீட்டெடுத்தே தீர்வேன் என்று ஒரு சபதத்தை ஏந்தி தொண்டர்களுக்கான இயக்கமாகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும் என்கின்ற ஒற்றை நோக்கத்திற்காக கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அவர்களோ மறுபுறம் இந்த கட்சியை எப்படியாவது அழித்து விட வேண்டும், இந்த கட்சிக்கு தான் மட்டுமே தலைவனாக வர வேண்டும், மீண்டும் அம்மா அவர்களுடைய ஆட்சி தமிழகத்தில் வர வேண்டும் என்கின்ற எண்ணம் துளியளவும் இல்லாமல் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையானது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டோடு முடிவுரை எழுதப்பட்டு விட்டது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. கழக தொண்டர்களை ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஒவ்வொரு காலத்திலும் கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் அரவணைத்துக் கொண்டே இருக்கிறார். சோர்வடையும் போதெல்லாம் புத்துணர்ச்சியை கொடுத்து கொண்டிருக்கிறார். அதற்கு எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டுமென்றால், திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆட்சி அமைத்தால் திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆட்சி அமைத்தால் மூன்று மாதத்திற்கு உள்ளாக கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு சம்பந்தமான குற்றவாளியை கைது செய்வோம் என்று ஒரு தேர்தல் வாக்குறுதியை கொடுத்திருந்தார்கள். ஆனால் இதுவரை அவங்களை கைது செய்யல. அந்த வழக்கு வேகம் எடுப்பது போலவும் தெரியவில்லை. அப்படி இருக்கும் பொழுது அம்மா அவர்களுடைய அரசியல் வாரிசாக இருக்கக்கூடிய அம்மா அவர்களால் பரதன் என்று நிகழ்கால பரதன் என்று புகழப்பெற்ற இன்று தொண்டர்களில் ஒருவராக தொண்டர்களின் தலைவராக இருக்கக்கூடிய கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் ஒரு மாபெரும் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய வருவாய் மாவட்டங்களுடைய தலைநகரங்களில் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அறிவித்திருந்தார். தொண்டர்கள் முழு மனதுடனும் தொண்டர்கள் அம்மா அவர்கள் மீது வைத்திருந்த விசுவாசத்தின் காரணமாகவும் ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டதன் காரணமாகவும் அந்த ஆர்ப்பாட்டத்தில் பெருந்திரளாக கலந்து கொண்டார்கள். அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பின்புதான் அந்த வழக்கு மீண்டும் வேகம் எடுத்திருக்கிறது என்று சொல்ல வேண்டும். இது ஒரு புறம் இருக்க, மறுபுறமும் ஐயா ஓபிஎஸ் அவர்களால் என்ன செஞ்சிட முடியும், அவர் பின்னாடி யார் இருக்காங்க என்று நக்கல் பண்ணி கொண்டிருந்த எடப்பாடி அணியினருக்கு சவுக்கடி கொடுக்கும் விதமாக திருச்சியில ஒரு பிரம்மாண்ட மாநாடு. எப்படி மாநாடு? இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் காலத்திற்கு பின்பு, இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய காலத்திற்கு பின்பு தொண்டர்கள் சாறை சாறையாக, அதாவது வாகனங்கள் இருந்தால் வாகனத்தின் மூலியமாகவும், முடியாதவங்க பஸ்ஸில் ஏறி, அதாவது இப்போ கன்னியாகுமரியிலேருந்து வர்றாங்க, சென்னையிலேருந்து வர்றாங்கன்னா அவங்க அப்புறம் பஸ்ஸு தனியாக அவங்களே வந்து பஸ்ஸில் ஏறி டிக்கெட் எடுத்து இங்கே வந்து இறங்கி இந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டாங்க. அதுலேயும் முடியாதவங்க எத்தனை பேர் நடந்து வந்ததாகவும் தகவல் இருக்கிறது. அக்கம் பக்கத்துலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் சுற்றளவு இருக்கக்கூடிய ஏழை எளிய கழக தொண்டர்கள் பஸ்ஸுக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட நடந்தே கூட வந்து கழக ஒருங்கிணைப்பாளர்கள் நடத்தக்கூடிய இந்த மாபெரும் ஒரு மாநாட்டில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக லட்சோதி லட்சம் பேர் கலந்து கொண்டாங்க. தன்னெழுச்சியாக கலந்து கொண்ட மாநாடு தமிழக வரலாற்றில் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு பின்பு, இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு பின்பு கழக ஒருங்கிணைப்பாளர் தலைமையில் நடைபெற்ற இந்த மாநாட்டுக்கு தான் சாராய சாரையாக வந்து கலந்து கொண்டார்கள் என்பது வரலாறு.
ஒருபுறம் வழக்குகளை சந்தித்துக் கொண்டு கழகத்தை காப்பாற்றிவிட வேண்டும் என்பதற்காக நீதிமன்றத்தை நாடி ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. மறுபுறம் மக்களை சந்திக்க, நிர்வாகிகளை சந்திக்க, மறுபுறம் நிர்வாகிகளை சந்திப்பதற்காக ஒரு மாதத்திற்கு உள்ளாக, அதாவது டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி துவங்கி ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி வரை ஒரு மாத காலம் சூறாவளி சுற்றுப்பயணம். ஓபிஎஸ் அவர்களிடத்துல எந்த நிர்வாகி இருக்காங்க என்று கேட்ட எடப்பாடி பழனிசாமியினருக்கு சவுக்கடி கொடுக்கும் விதமாக தமிழ்நாடு முழுவதும் நிர்வாகிகளை சந்திக்க சூறாவளி சுற்றுப்பயணத்தை துவங்கி இருக்கிறார் கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள். கோயம்புத்தூர்ல நடந்த அந்த முதலாவது ஆலோசனை கூட்டமானது எப்பேற்பட்ட ஒரு பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுக்கப்பட்டது என்று அனைவருக்குமே தெரியும். கொங்கு மண்டலம் என்னைக்குமே அதிமுக கோட்டை தாங்க, அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அந்த அதிமுக உண்மையான அதிமுகவுக்கு தலைவர் என்றால் அது கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான் என்பதை கொங்கு மக்கள் நிரூபித்து விட்டார்கள். அதை முடிச்சுட்டு திருப்பூருக்கு வர்றாரு ஐயா. திருப்பூர்ல கொடுக்கப்பட்ட வரவேற்பு எப்பேற்பட்ட வரவேற்பு, பிரம்மாண்டத்தின் உச்சம் இல்லையா? அதை முடித்து விட்டு நீலகிரி போனால் நீலகிரியில் கொடுக்கப்பட்ட வரவேற்பு, அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய வரவேற்பு, அங்க இருக்கக்கூடிய மாவட்ட கழக செயலர் கொடுத்த வரவேற்பு எந்த அளவுக்கு எங்கு பார்த்தாலும் மக்கள் தலை, எங்கு பார்த்தாலும் மக்கள் வெள்ளத்தில் மிதந்து கொண்டு செல்கிறார் கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள். விரைவில் கழகம் முழுவதுமாக ஐயா ஓபிஎஸ் அவர்கள்ட்ட தான் வரப்போகுது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தலைமையில தான் கூட்டணி அமையும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்தினுடைய முதலமைச்சராக கழக ஒருங்கிணைப்பாளர்கள் தான் வருவாங்க. எடப்பாடி பழனிசாமி அவருடைய அரசியல் வாழ்க்கை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டோடு முடித்து வைக்கப்பட்டு விட்டது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து வீறு நடை கொண்டு எழுந்து வெற்றி நடை போட தயாராகிறது கழகம், கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தலைமையில். நன்றி.